வணக்கம் பேர் அன்பிற்குரிய மக்களே, சித்தர்களை தேடிய நம்மளுடைய பயணத்தில் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான ஐயா இடைக்காடர் அவங்கள பற்றி முதல்ல பார்த்தா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துடுங்க. இன்று நம்ம தரிசிக்கக்கூடிய சித்தர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரும் இன்றும் இந்த கலியுகத்தில் மீன் உருவத்தில் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்க ஐயா மச்சமுனி அவர்களை பற்றி தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா மச்சமுனி அவர்களை பற்றி இதுவரை தெரியாத அரிய பல தகவல்களுடன் சந்திக்க வந்திருக்கேன் நான் உங்கள் Ramki Ar. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து அமைக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களை வந்து அடையும். வாங்க நம்ம வீடியோக்களை போகலாம் மக்களே.
சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பார்கள். கடவுளை தேடுறவங்க மனுஷங்க, ஆனால் அந்த கடவுளாகவே ஆனவங்க நம்ம சித்தர் பெருமக்கள். அந்த வரிசையில் இன்று நம்ம தரிசிக்கக்கூடிய இந்த சித்தர் இருக்கக்கூடிய மலை அகநானூற்றில் முருகன் குன்றம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தன்பரங்குன்று, தென்பரங்குன்று, பரங்குன்று, பரங்கிரி, திருப்பரங்கிரி, பரமசினா, சத்தியகிரி, கந்தமாதனா, கந்தமலை என பல்வேறு பெயர்கள் அழைக்கப்பெற்ற அந்த thiruparankundram மலைக்கு மேலே தான் நம்ம ஐயா மச்சமுனி அவங்க வந்து இருக்காங்க.
நம்ம தரிசிக்கக்கூடிய சித்தர் மச்சேந்திரன் என்கிற மச்சமுனி அவங்களோட பிறப்பை பற்றி மகாமுனி ஐயா போகர் அவங்க அவங்க எழுதின போகர் ஏழாயிரம் என்ற பாடல்ல இப்படி குறிப்பிடுறாங்க. சித்தனது மார்க்கம் எது இன்னும் சொல்வேன், சீர்பாலா எந்தன் இரு கண்ணே கேளு, சக்தியுள்ள மச்சமுனி பிறந்ததது நேர்மை, பாங்குடனே ஆடியா திங்களும் அப்பா, சத்தியுடன் ரோகிணி முதற் காலம்பா, சாந்தமுடன் பிறந்ததோர் காலம் ஆச்சு, புத்தியுள்ள ஆதலமாம் குழந்தை துத்த புகழான கண்ணியுடைய மைந்தனாமே அப்படின்னு ஐயா போகர் அவங்க சித்தர் மச்சமுனியை பற்றி இப்படி குறிப்பிடுறாங்க. ஐயா மச்சமுனி அவங்க ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த பூ உலகில் அவதரித்து முந்நூறு வருடங்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. இன்னும் மீன் உருவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா மச்சமுனி அவங்களோட குருவாக போகர், பின்னாக்கீசர், அகத்தியர், கருவூரார் மற்றும் காகபூசுண்டர். பக்கத்தில் உள்ள திருக்கூடல் மலையில் வச்சு தான் ஐயா காகபூசுண்டர் ஐயா மச்சமுனி அவங்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஐயா மச்சமுனி அவங்களோட பிறப்பை பற்றி பார்ப்போம்.
மச்சம் என்றால் மீன், முனி என்றால் சித்தர். பிறக்கும் போதே இவர் ஞானத்துடன் பிறந்ததால் இவர் வந்து மச்சமுனி என்று அழைக்கப்படுகிறார். கோடியக்கரை கடற்பகுதியில் ஒரு நாள் சிவபெருமான் வந்து உமையவள் அம்பிகைக்கு காலஞான உபதேசம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஏற்பட்ட களைப்பின் காரணமாக உமையவள் அம்பிகை வந்து தூங்கிடுறாங்க. அங்கே நீந்திக்கிட்டு இருக்க ஒரு மீனோட வயிற்றில் வந்து மனித கரு ஒன்று அந்த உபதேசத்தை எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டு சட்டுன்னு மனித உருவத்தில் வந்து வெளியில் வருது. சிவபெருமானே வந்து அக்குழந்தைக்கு வந்து மச்சேந்திரன் அப்படின்னு வந்து பேர் வந்து சூட்டுறாங்க. நான் உபதேசித்த காலஞான தத்துவத்தை கருவிலேயே கேட்ட நீ கருவிலே வந்து திருவுற்றவன், கருவிலே வந்து ஞானத்தை வந்து பெற்றவன், பல ஞானங்களை கற்று உணர்ந்த நீ மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல செயல்களை செய்து பல்லாண்டு காலம் வாழ்ந்து சித்தராக இந்த பூமியில் நீ வந்து வலம் வருவாய் அப்படின்னு இந்த பரம்பொருள் இந்த சிவபெருமான் ஐயா மச்சமுனி அவங்கள வாழ்த்துறாங்க. அது போக என்னோட குமரன் வந்து கோயில் கொண்டுள்ள குன்றம் ஒன்றில் நீ இங்கே வந்து சித்தி ஆவ அப்படின்னு வாழ்த்தி வந்து அனுப்பிச்சிருக்காங்க ஐயா மச்சமுனி அவங்கள.
புகழான கன்னியுடைய மைந்தனாமே இந்த பாடல் வரிகள் மூலம் அன்னை மீனாட்சி அவங்களுடைய திருமகனாக குமரனாக ஐயா மச்சமுனி அவங்கள வந்து போகர் வந்து சொல்றாங்க.
ஐயா மச்சமுனி அவங்க செய்த அற்புதத்தை பார்க்கலாம் மக்களே. ஐயா மச்சமுனி அவங்க புதிய மலையை செல்றதுக்கு வந்து விருப்பப்படுறாங்க. அந்த விருப்பப்பட்டு அவங்க வந்து தென் திசையை நோக்கி வந்து பயணப்படுறாங்க. பயணம் வந்து வான்வழி வந்து இல்லாமல் மக்களை வந்து சந்தித்து அவங்களோட துயரை வந்து போக்குவோம் அப்படின்ற எண்ணத்தோட நடைப்பயணம் வந்து மேற்கொள்கிறாங்க. வழிநடையில் சாம்பல்பட்டி அப்படின்ற ஒரு சிற்று ஊர், சின்ன ஊரில் வந்து அவங்களுக்கு வந்து தாகம் வந்து எடுக்குது.
அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஐயா அவங்க குரல் கொடுக்குறாங்க. ஒரு அம்மாவும் வெளியில் வராங்க. வந்திருக்கவங்க யாருன்னு தெரியலையே, ஆனால் பார்க்குறதுக்கு சிவனடியார் மாதிரியே இருக்காங்களே, சொல்லுங்கய்யா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐயா குடிக்க தண்ணி கொடுங்க அப்படின்றாங்க.
குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட அவருக்கு வீட்டுக்குள்ள அழைச்சி அவரோட பசியை போக்கி தாகமும் வந்து தீர்த்து அவங்கள வந்து வணங்குறாங்க அந்த வீட்டுக்காரவங்க. வீட்டுக்காரங்களோட உபசரிப்பில் மனம் குளிர்ந்த ஐயா மச்சமுனி அவங்க அம்மையாரை பார்த்து வாழ்த்துறாங்க. அந்த அம்மையாரோட முகத்தில் வந்து இலையோடிய ஒரு சோகம் வந்து அவங்க முகத்தில் வந்து இருக்குதுன்றத வந்து ஐயா வந்து உணர்றாங்க. வாழ்க்கையில் ஏதோ வந்து பெரிய குறை ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்லு தாயே அப்படின்னு சொல்லிட்டு உணாவுறாங்க. இந்த அம்மையாரும் தயங்கின மாதிரியே வந்து என் வாழ்க்கையில் வந்து எல்லா வளமும் நலமும் வந்து இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற வருத்தத்தை வந்து ஐயா கிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க.
ஐயா மச்சமுனி அவங்க தன்னோட இடையில வந்து வச்சிருந்த திருநீரை வந்து எடுத்து ஒரு பச்சிலையில வந்து வச்சு வழங்கி, அம்மையே இந்த திருநீரை நீங்களும் உங்கள் கணவரும் சிவபெருமானை தரிசித்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பூசிக்கங்க, மீதி இருக்கக்கூடிய திருநீரை தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து குடிச்சு வாங்க,
உங்களுக்கு வந்து நெடுநாள் குறை வந்து விரைவில் வந்து சரியாகும், அதோடு வந்து உங்களுக்கு பரமயானி ஒருத்தன் வந்து உங்களுக்கு வந்து மகனாக வந்து பிறப்பான் அப்படின்னு ஆசீர்வதித்து ஐயா வந்து மலையை நோக்கி வந்து புறப்படுறாங்க. பயணத்தை வந்து தொடங்குறாங்க. அம்மையார் குளிக்க குளத்துக்கு போகிறாங்க. கூடவே ஒரு பெண்ணு வந்து போகிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சிவனடியார் வந்து வந்தாங்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த பெண் வந்து கண்டவங்கெல்லாம் தார திருநீரை வந்து என்றைக்குமே நீ வந்து அணியாத, பெண்களை வந்து வசியம் செய்கிற ஒரு மந்திரக்காரனாக கூட வந்து இருக்கலாம் அப்படின்னு அந்த பெண்ணு வந்து சொல்கிறாங்க. பயந்து போன அந்த அம்மையார் வந்து அடுப்பு நெருப்பில் ஐயா மச்சமுனி அவங்க கொடுத்த திருநீரை வந்து போட்டுறாங்க. அதோடு சேர்த்து வருடங்கள் வந்து உருண்டோடுது. ஐயா மலைக்கு போயிட்டு மறுபடியும் வந்து திரும்பி வராங்க. திரும்பி வந்து இந்த வழியில் வரும்போது உங்களோட இந்த அம்மையாரோட வீட்டுக்கு வந்து வராங்க. என்னம்மா உன்னோட மகன் வந்து நல்லா இருக்கானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் அந்த அம்மையாருக்கு வந்து நான் அவங்க வந்து யாருன்னு வந்து தெரியலை. கொஞ்ச நேரம் வந்து யோசித்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது, இந்த மாதிரி வந்து இவங்க ஆல்ரெடி நம்ம வீட்டுக்கு வந்திருக்க சிவனடியார் தான் இவங்க அப்படின்னு. உடனே இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பெண் என்கிட்ட இப்படி சொன்னாங்க, அதனால் அந்த திருநீரை வந்து நான் வந்து பூசலை, நான் என்னோட கணவருக்கும் வந்து கொடுக்கல, அதை நான் வந்து வெளியில் போட்டுட்டேன் அப்படின்னு வந்து இந்த அம்மையார் வந்து சொல்கிறாங்க.
எங்க நீ வந்து எந்த இடத்துல வந்து போட்டையோ அந்த இடத்த எனக்கு கூட்டி கொண்டு போய் காட்டு அப்படின்னு ஐயா மச்சமுனி வந்து சொல்கிறாங்க. அம்மா கூட்டி கொண்டு போய் அந்த இடத்த கொண்டு போய் காட்டுறாங்க. கோரக்கா எழுந்து வா அப்படின்னு வந்து ஐயா மச்சமுனி அவங்க சொல்கிறாங்க. இந்த குரலை கேட்டதுமே பத்து வயது பாலகன் முகப்பொலிவோட சிரிச்சுக்கிட்டே விபூதி மணக்க அப்படியே எந்திரிச்சு வெளியில் வராங்க. அந்த அம்மையார் பார்த்து ஆனந்த கண்ணீரில் அப்படியே வந்து உருகுறாங்க. ஐயா மச்சமுனி அவங்களோட காலில் விழுந்து வணங்குறாங்க. உன் தாயை வணங்கு கோரக்கா, சிவனோட அருளால் என்னுடைய சித்துக்கள் எல்லாமே பயின்று உன்னுடைய பெற்றோர் வந்து வியக்கும் ஒன்னா நீ சித்தனாக நீண்ட காலம் வாழ்ந்து சிவதுண்டு புரிவாய் அப்படின்னு ஐயா கோரக்கர் அவங்களுக்கு வாழ்த்தி அருளி அந்த இடத்திலிருந்து விடைபெறாங்க.
ஐயா மச்சமுனி அவங்களோட திருநீர் பட்ட இடம் கருத்தரிக்கும், கரு உருவாகும், எல்லா நன்மையும் வாழ்வில் வந்து கொடுக்கும் அப்படின்னு இங்கே வரக்கூடிய பக்தர்கள் நமக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. ஐயா மச்சமுனி அவங்க நம்ம மக்களுக்கு காட்சி தர வேண்டி நம்ம எல்லாரும் வணங்கிக்கிருவோம். வாங்க ஐயா அவங்கள போய் தரிசிக்கலாம். இந்த சுனையோட இந்த புனித நீருக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு, வாங்க மக்களை பார்த்துட்டு வந்துருவோம்.
புலவர் நக்கீரர் அவங்க ஒரு பூஜை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பூஜை வந்து ஒரு சின்ன மாயையினால் அது வந்து கெட்டு போகுது. அந்த சிவ அபராதம் புரிந்ததாக சொல்லி ஒரு பூதம் வந்து அவரை வந்து பிடிச்சி வந்து சிறையில் வந்து அடைச்சிருது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரை வந்து அடைச்சிருந்த பூதம் ஆயிரம் பேர் வந்து வந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே நான் வந்து கொன்று தின்று விடுவதாக வந்து அந்த பூதம் வந்து சொல்லுது. ஐயா நக்கீரர் அவங்க கடைசி பேராக வந்து அந்த பூதத்திட்ட வந்து சிக்கிறாங்க. ஐயாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்போ வந்து ஐயா வந்து முருகனை நினச்சி திருமுருகாற்றுப்படை வந்து பாடுறாங்க. ஐயாவோட தமிழ்லையும் பக்திலையும் திளைச்சு போன அகமகிழ்ந்த முருகப்பெருமான் தன்னோட வேலை வந்து ஏவி அந்த பூதத்தை வந்து சம்ஹாரம் வந்து பண்ணிடுறாங்க. நக்கீரர் உட்பட்ட ஆயிரம் பேர்த்தையுமே வந்து விடுவிச்சிடுறாங்க. பூதம் வந்து என்னைய வந்து தீண்டிய பாவம் வந்து நீங்கணும்னா நான் போய் கங்கையில் போய் நீராடிட்டு வரேன் அப்படின்னு வந்து முருகப்பெருமான்ட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட முருகப்பெருமான் உடைய வேலை வச்சே இந்த பாறையில் வந்து எரிஞ்சு அங்கேருந்து வந்து கங்கை நதியை வந்து பொங்க செய்கிறாங்க. தீர்த்தம் வந்து இந்த திருத்தலத்தில் இங்கே வந்து காசி தீர்த்தமாக வந்து அழைக்கப்படுது. அந்த தீர்த்தத்துக்கு அருகிலே தான் வந்து kasi viswanathar ஆலயம் வந்து இருக்குது. காசி தீர்த்தத்துக்கு உள்ள வந்து தன்னுடைய மீன் உருவத்தில் வந்து மக்களுக்கு வந்து அருளாசி வந்து வழங்கிட்டு இருக்காங்க.
மீன் உருவத்தில் உள்ள ஐயா மச்சமுனி அவங்கள தரிசிக்க வர முடியாதவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ பேரோ வந்து இருக்காங்க. சிவன் அவன் என் சிந்தையில் இருப்பதனால் அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அவனே என்னை இந்த அரிய பணியை கொடுத்துருக்காங்கன்னு நான் முழுசா நம்புறேன். ஐயா மச்சமுனி அவங்க நம்மளுக்கு காட்சி தாராங்க. பாருங்க மக்களே, ஐயாவை வணங்கிக்கோங்க, ஐயாவை வணங்கிக்கோங்க.
ஐயா மச்சமுனி அவங்க காட்சி தாராங்க. இது மிகவும் அரிதான காட்சி. இது எல்லோராலும் வந்து பார்த்திட முடியாது. நீங்கள் செய்த ஏதோ ஒரு புண்ணியத்தினால் மட்டுமே தான் இந்த காட்சியை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இவ்வுலகில் உள்ள அனைத்து மக்களும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற வேண்டி நம்ம எல்லாரும் வந்து சேர்ந்து வணங்கிப்போம்.
ஐயாவை அந்த மீன் உருவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லாமும் பெற்று ஓங்கி பெருவாழ்வு வாழ
நாங்கள் வந்து வாழ்த்துறோம், வணங்குறோம், மகிழ்கிறோம், கொண்டாடுங்க.
ஐயா மச்சமுனி அவங்களுடைய ஜீவ ஆலயம் இந்த காசி விஸ்வநாதர் கருவறைக்கு நேர் கீழாக இருப்பதாகவும், மற்றொரு தரப்பு ஐயா அவங்க திருவானைக்காவல் சென்று அங்கு வந்து ஜீவ ஜோதியாக வந்து ஐக்கியமாயிட்டாங்க அப்படின்னு நம்பப்படுது.
ஐயா மச்சமுனி அவங்களோட நல்ல தரிசனம் கிடைச்சது. வாங்க மக்களை, அப்படியே கீழே இறங்க தொடங்கலாம். இந்த மலையில குரங்குகளோட எண்ணிக்கை மிகவும் அதிகமாகவே வந்து உள்ளது. பாருங்க, குரங்குகளுக்கு உணவு வழங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாமும் அந்த ஆண்டவன் அந்த இறைவன் வந்து கொடுக்கட்டும். வாங்க நம்ம அப்படியே கீழே இறங்கலாம்.
ஐயா மச்சமுனி அவங்களுடைய தரிசனமும் ஐயா அவங்களுடைய மகிமையும் அற்புதங்களும் உங்களுக்கு முழுமையாக வந்து அடைஞ்சிருக்கும்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் மிக சீக்கிரமாகவே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Ramki Ar. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களை வந்து அடையும். நன்றி மக்களே. திருச்சிற்றம்பலம்.